அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரி.
ஊடக நண்பர்களே, அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரே. நவம்பர் 2 இறந்த அனைத்து ஆன்மாக்களின் நினைவு நாள். திரு அவையின் பாரம்பரியத்தில் அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதமாக இருப்பது போல நவம்பர் மாதம் இறந்த ஆன்மாக்களின் நினைவு கூறும் மாதமாக இருக்கின்றது. இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய இறப்பையும் பற்றி நினைத்து நம்முடைய வாழ்க்கையில் பயந்து பின்வாங்க அல்ல, மாறாக வாழ்வை வளமாக்கிக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மகாபாரதத்தில் ஒரு நிகழ்வு உண்டு. தர்மர் தன் சகோதரர்களோடு காட்டில் மறைந்து வாழ்கின்றார். தண்ணீர் தேவைப்பட்ட போது தன்னுடைய சகோதரர்கள் ஒருவர் ஒருவராக அருகிலிருந்த குளத்திற்கு சென்று தண்ணீர் எடுக்க முயற்சிக்கின்றார்கள். ஆனால் ஒருவர் கூட திரும்பி வருவது கிடையாது. அவர் சென்று பார்த்த பொழுது 4 சகோதரர்களும் அந்த குளத்தின் கரையில் இறந்து கிடந்ததை பார்க்கின்றார். இந்த இறப்பிற்கு அல்லது சாவிற்கு காரணம் ரக்ஷன் என்பது அவருக்கு புரிய வருகின்றது. இறுதியாக சென்ற தர்மரிடம் அந்த அரக்கன், என் பேச்சை கேட்காததால் உன்னுடைய சகோதரர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள், நீயும் இப்பொழுது என் பேச்சை கேட்காவிட்டால் இறப்பாய் என்று எச்சரிக்கின்றான். நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் உன்னுடைய சகோதரர்கள் ஒருவருக்கு நான் உயிர் கொடுப்பேன். அவர் கேள் என்று சொல்ல அரக்கன், எல்லோருக்கும் தெரிந்தது, ஆனால் இதுவரை புரிந்து கொள்ளப்படாத ரகசியம் என்ன? இந்த கேள்விக்கு பதிலாக தர்மர் சொன்னது, சாவது என்பது உறுதி, இது அனைவருக்கும் தெரியும். இதை அறிந்த மனிதன் அதை பொருட்படுத்தாமல் அகங்காரத்துடனும் ஆணவத்துடனும் இருப்பதுதான் ரகசியம் என்பது யாருக்கும் புரியவில்லை. இன்று உலகத்திலே இறப்பை பற்றிய சிந்தனை இல்லாமல் வாழும் மனிதர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இறப்பை தள்ளி வைக்க ஒரு பக்கம் மனிதன் போராடி கொண்டிருக்கின்றான், மறுபக்கம் தீமைகளை பெருக்கிக் கொண்டே இருக்கின்றான். இறப்பை பற்றி சிந்திக்காதவர்கள் தாங்கள் என்றுமே வாழப்போகின்றார்கள் என்று எண்ணி பொருள் குவிப்பு, ஆணவம், அதிகாரம் செலுத்துதல் போன்ற தீமைகளில் மூழ்கி இருக்கின்றார்கள். காந்தியடிகள் ஒரு முறை சொன்னார், ஒரு மனிதன் வளமையாக வாழ்வதற்கு வாழ்வை பற்றிய எண்ணத்தை விட சாவை பற்றிய எண்ணம்தான் மிக முக்கியமாக இருக்கின்றது. இயேசு கூட இப்படிப்பட்ட சிந்தனையை தன்னுடைய சீடர்களுக்கு மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தியதையும் அந்த சாவை தன் கண்முன்னே கொண்டு வாழ்ந்ததையும் நாம் பார்க்கின்றோம். இறப்பு வாழ்விற்கு வளமை எப்படி சேர்க்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். ஒன்று, விபத்திலிருந்து தப்பித்த அல்லது நோயிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு மனிதருடைய வாழ்க்கையை உற்று நோக்குகின்ற பொழுது ஒரு காரியம் நமக்கு நன்றாக புரியும். அவர்கள் முன்பு போல் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்வது கிடையாது. மாறாக ஒரு சிறப்பான அர்த்தமுள்ள ஒரு வாழ்வை வாழ ஆரம்பிக்கின்றார்கள். வாழ்வின் முக்கியத்துவத்தை சாவு அவர்களுக்கு உணர்த்தியதே அதற்கு காரணம். 2, சாவை பற்றி நினைக்கின்றவர்கள் கோழை உள்ளத்தை களைந்து தைரியமாக வாழ ஆரம்பிக்கின்றார்கள். இறப்பு என்பது உறுதி. பயந்து கோழையாக ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழ்வதை விட தெளிவான தீர்மானங்களை எடுத்து துணிந்து செயல்படுவதுதான் சிறந்த வாழ்க்கை என்று அதை வாழ்கின்றார்கள். 3, இறப்பை பற்றிய சிந்தனை மற்றவர்களை மதிக்கவும் சமமாக பாவிக்கவும் தூண்டுகின்றது. மனித வாழ்க்கையை ஒரு செஸ் விளையாட்டிற்கு ஒப்பிடலாம். விளையாடும் பொழுது மட்டும்தான் ராஜா, ராணி, மந்திரி, படைவீரர், யானை, குதிரை எல்லாம். முடிந்த பிறகு எல்லோரும் ஒன்றாக மூட்டை கட்டப்படுகின்றார்கள். வாழும் பொழுதுதான் அந்தஸ்து, மரியாதை, பதவி, பட்டம், புகழ், பெருமை எல்லாம். இறந்த பிறகு எல்லாம் பறந்துவிடும். 4, இறப்பை பற்றிய சிந்தனை உள்ளவர்கள் இறப்பு எந்த காலத்திலும் நேரத்திலும் வரலாம். எனவே ஒவ்வொரு நாளையும், ஏன் ஒவ்வொரு வினாடியையும் கூட அர்த்தமுள்ள விதத்தில் அவர்கள் வாழ்கின்றார்கள். எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து நிகழ்காலத்தின் நிம்மதியை இழப்பதை விட நிகழ்காலத்தை நிறைவாக அவர்கள் வாழ்கின்றார்கள். சுருக்கமாக சொன்னால், இறப்பு வாழ்வின் நெறிமுறைகளை சரியாக கற்றுக் கொடுக்கின்றது. நிலையில்லாத நிரந்தரமற்ற தன்மையை சுட்டிக்காட்டி பணிவோடு வாழ அழைக்கின்றது. தான் தான் எல்லாம் என்ற எண்ணத்தை அழிக்கின்றது. தன்னிடம் ஞானம் பெற வந்தவர்களை 3 மாதங்கள் சுடுகாட்டிற்கு அனுப்புவாராம் புத்தர். ஏனென்றால் சாவை சந்திக்க தைரியமுள்ள மனிதன் வாழ்வை சந்திக்க தகுதியுள்ளவன் என்று அவர்களுக்கு புரிய வைக்க. ஜெபம். இறைவா, இறப்புக்கு பின் வாழ்வு உண்டு என்று நம்பும் நாங்கள் இறப்புக்கு முன்னும் ஒரு முழுமையான வாழ்வு வாழ முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்கிக் கொள்ள வரம் தாரும். ஆமென்.